எல்லாருக்கும் வணக்கங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நானே சொல்லிடுறேன்.
எங்க அக்கா பொண்ணு சுதா வீட்டுக்கு வந்துட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நமக்காக வந்து அவங்க ஸ்மூத்தி பண்ணி காட்ட போறாங்க. ஸ்மூத்தி பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு உபயோகமான தகவல் சொல்ல போறாங்க. சுதாவோட ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கறத பத்தி இப்ப சுதா சொல்லுவாங்க.
அவங்க வந்து ஆர்கானிக்கா அவங்களோட தோட்டத்துல விளையிற மிளகு, ஏலக்காய், காஃபி தூள், டீ தூள், நாட்டு சர்க்கரை, தேன் எல்லாமே கரூர்ல இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு குளோஸ் சர்க்கிள்ல கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரியணுங்கிறதுக்காக அந்த பொருள் என்னென்னங்கிறதை இப்ப பாத்திரலாம். அவங்களோட contact number எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றோம். வேணுங்கிறவங்க வாங்கி கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ என்னென்ன திங்ஸ் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
அவங்க என்னென்ன பொருட்கள் சேல் பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாங்க. சுத்தமான தேனுங்க, நாட்டு சர்க்கரை, டீ தூள், மிளகு, காப்பித்தூள். இந்த காப்பித்தூள் வந்து நம்ம ஃபில்டர் காப்பி போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய், வெள்ளை மிளகு, இது எல்லாமே அவங்க ஃபார்மில் உற்பத்தி பண்ணுறது தாங்க. ரொம்ப சுத்தமான முறையில் இந்த மாதிரி பேக் பண்ணி அவங்க கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. contact number இப்போ உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேங்க. இப்போ சுதா காட்டின அந்த திங்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃபாக கொரியரில் அனுப்பிச்சி விடுவாங்க. இப்போ நம்ம ஸ்மூத்தி பார்த்துடலாமா சுதா?
ஸ்மூத்தி பார்த்துடலாம்.
ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு பாதாம் தோல் உரிச்சுக்கிறேன் சார்.
பாதாம் மட்டும். ஆமாம், நாலே நாலு பாதாம் தான்.
ம்
பாதாம் வந்து நட்ஸ் மிக்ஸ்லேயே பாதாமும் வால்நட்டும் நிறையாவே போட்டிருக்காங்கன்னு தான் சிவி சொல்லுது.
ம்
இருந்தாலும் நான் ஒரு 4 பாதாம் இன்னைக்கு போடலாமே அப்படிங்கிறதுக்காக ஊற வச்சேன்.
ம்
போடணும்னு அவசியம் இல்லை, பாதாம் போடணுங்கிறது அவசியம் இல்லை.
இப்போ இந்த பிளெண்டர்ல தான் பண்ண போறேன் சுதா.
ஆமா, இந்த பிளண்டர் வந்து ஹாஸ்டல் தம்பி போறான், என்னோட சன் போறாங்கிறதுக்காகவே நாங்க வாங்கினோம்.
இந்த பிளெண்டர் பத்தி சொல்லு சுதா.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். இதுல தான் ஆன்லைன்ல தான் வாங்கினோம். இன்ஸ்டா கப்பான்னு ஒரு பிராண்டு. இதுக்கெல்லாம் நாங்க ஒன்றும் மார்க்கெட்டிங்லாம் பண்ணல, ஜஸ்ட் வந்து ஸ்மூத்திக்காக தான் சொல்றோம்.
பண்ணல.
நல்ல யூஸ். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கிட்டத்தட்ட 2 இயர்ஸா இந்த பிளண்டர்ல தான் அவன் போட்டு இந்த ஸ்மூத்தி தான் குடிக்கிறான். இப்ப ஸ்மூத்தி ரெடி பண்ணிடலாமா ஸ்மூத்தி?
பண்ணிடலாம் சுதா. அது தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
தேவையான பொருள் பார்க்கலாம். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால்.
ம்
இந்த டம்ளர்ல ஒரு 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து ஒருத்தருக்கு தேவையான அளவு தான் நான் இப்ப சொல்றேன்.
ம்
நீங்க இதே அளவு நிறைய பேருக்கு போடணும்னா எச்சுப்படுத்தி போட்டுக்கலாம்.
ம்
ஒரு 4 பாதாம், இதுல வந்து ஒரு 5 பேரிச்சம்பழம், 2 அத்திப்பழம், ஒரு 2 வால்நட்டு, ட்ரை கிரேப்ஸ் எல்லாமே ஊற வச்சிருக்கேன்.
எல்லாமே ஊற வச்சாச்சு.
மேக்சிமம் 2 to 3 hours.
ம்
நைட்டே ஊற வச்சுட்டா பெஸ்ட்டு.
ம்
காலையில போட்டுக்கிறதுக்கு நைட்டே ஊற வச்சுட்டா ரொம்ப பெஸ்ட்டு.
ம்
அவ்வளவுதான். இது நம்மளோட Ragi nuts mix. நாங்கள் வந்து இதை யூஸ் பண்றதுனால எவர் சில்வர் பேக்கெட்டில், எவர் சில்வர் டப்பால போட்டு வச்சிருக்கோம்.
இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
ப்ரைஸ் எவ்வளோ சார்?
ஒரு ஜஸ்ட் 2000 இருக்கும்னு நினைக்கிறேன். 2000 to 2200 chargeable. நம்மளோட செல் சார்ஜ் மாதிரி சார்ஜ் போட்டுக்கலாம்.
சார்ஜ் தான். இப்போ ஊற வச்ச எல்லாத்தையுமா இப்போ பிளெண்டரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ அரைக்க வேண்டியது தான்.
ஓகே, இப்போ பிளெண்ட் பண்ணிடலாமா?
பிளெண்ட் பண்ணிடலாம்.
ஒரு சொட்டு கூட லீக் ஆகாம எவ்வளோ அழகா அரைக்குது பாருங்க.
சூப்பர் சுதா. நம்ம கையிலே வச்சுட்டு கூட பண்ணலாம்.
கையிலேயே வச்சுக்கலாம், ஸ்டடி ரூமுக்கு கொண்டு போய் போட்டு கூட குடிக்கலாம்.
இது வேணா எடுத்து பார்க்கலாம்.
ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தோட விதையை உள்ள விட்டுட்டேன், கொஞ்சம் சவுண்டு கேட்குது.
அதான் கொஞ்சம் சவுண்டு வருது.
இல்லைன்னா இந்த சவுண்டு வராது. நல்லா ஸ்மூத்தா பிளெண்ட் பண்ணும். இப்போ நம்ம ஸ்மூத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பால் மட்டும் ஊற்றி அடிச்சுக்கலாம்.
இவ்வளோ நிறைய ஊற்றுன ஒன்றும் ஆகாதா சுதா?
இது வரைக்கும் இந்த பிளெண்டர்ல லீக் ஆகல எதுவும். பார்க்கறதுக்கே ஆசையா இருக்குல்ல.
குடிச்சா என்ன டேஸ்டா இருக்கும்.
ஒரு நல்ல ஸ்கூல் பிள்ளைங்க போற பிள்ளைங்க கூட மார்னிங் நம்ம எங்கேயாவது வெளியில போறோம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்னா போட்டு வச்சுட்டு போயிட்டு அவங்களே பிளெண்ட் பண்ணி அடிச்சு குடிச்சுக்கணும்.
அடிச்சு குடிச்சுக்குவாங்க.
அவ்வளவுதான்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுவே போதும்.
நல்ல புரோட்டீன் ரிச்சான நம்மளோட ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபை மெத்தட்ல நம்ம ஸ்மூத்தி ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாரும் நிறைய சீட்ஸ், பாதாம் தனியா, வால்நட் தனியா எல்லாத்தையும் ஊற வச்சு தனித்தனியா போடுவாங்க. இதுக்கு பாதாம் நான் வந்து இன்னைக்கு ரெசிபி எடுக்கிறோங்கிறதுக்காக மட்டும்தான் 4 பாதாம் போட்டிருக்கேன். இல்லைன்னா பாதாம் தேவையில்லை, வால்நட்டும் தேவையில்லை. Just dry grapes, dates, fig, அத்திப்பழம் 3 மட்டும் ஊற வச்சா போதும்.
கூடவே இந்த Ragi nuts mix மட்டும் இருந்தால் போதும்.
Ragi nuts mix இதுல இருக்கிற எல்லா நட்ஸும் இதுல இருக்கு. ஈஸியா நம்ம பாலை ஊற்றி அடிச்சா வேலை முடிஞ்சுது.
இந்த சத்தான ராகி நட்ஸ் மிக்ஸ் மாதிரி இன்னும் எண்ணற்ற பொடி வகைகள் Sarasus Food Productsல தயாரிச்சிட்ருக்கோங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ராகி நட்ஸ் மிக்ஸோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இது வந்து அப்படியே டைரெக்டாக நீங்கள் பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க.
டெய்லி காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் வயசானவங்க, ஆஃபீஸ் கோயிங், பேச்சுலர்ஸ் எல்லாரும் டெய்லி ட்ரை பண்ற மாதிரி ஒரு நாள் ராகி நட்ஸ் மிக்ஸ் ஸ்மூத்தி தான் போடணும்னு இல்லை, ஜஸ்ட் பாலில் ஆற்றி குடிச்சாலே நல்ல புரோட்டீன் ரிச்சான ஒரு ட்ரிங்க் தான்.
நல்லா
சத்துமா ஒரு நாள் போட்டுக்கலாம். கவுனி அரிசி கஞ்சி இருக்கு, உளுந்தங்கஞ்சி மிக்ஸ் வச்சிருக்காங்க, சிகப்பரிசி கஞ்சி இருக்கு. டெய்லி ஒன்று கூட புரோட்டீன் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
மாப்பிள்ளை சம்பா அரிசி
மாப்பிள்ளை சம்பா அரிசியில புட்டும் பண்ணிக்கலாம், கஞ்சியும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
இதுல மெயினா இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, ராகி வந்து முளைக்கட்டி தான் சேர்த்திருக்காங்க. எல்லா நாளையும் ராகியை முளைக்கட்டி வீட்டுல அரைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான சிரமமான காரியம். ராகியை ஃபுல்லா முளைக்கட்டி நல்லா முளைப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மிக்ஸ் ப்ரிப்பேர் பண்றாங்க.
இப்போ நம்மளோட ஸ்மூத்தி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்க, நான் சொன்னேன்ல ஒருத்தருக்கு அளவாக தான் ஊற வச்சிருக்கேன்னு சொன்னேன். அதே மாதிரி கச்சிதமாக ஒருத்தருக்கு தான் வந்து
இதுவே 1/4 லிட்டர் போதுமே ஒருத்தருக்கு தாராளமா.
நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் டேஸ்ட் பண்ணுறீங்களா ஸ்ரீ?
கண்டிப்பா. சான்ஸே இல்லை சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்குங்க.
அருமையாக இருக்கும்.
குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே எடுத்துக்கலாம். சுகர் இருக்கவங்க வந்து பேரிச்சம்பழத்தை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம் இல்லையா?
டேஸ்ட் பண்ணுறது ரெண்டு போட்டுக்கலாம் போதும்.
ரெண்டு போட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மக்கர் பண்ணாங்க அப்படின்னா ஐயோ நம்ம குழந்தை சாப்பிடாம போயிடுச்சேன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தியை கொடுத்து அனுப்பிட்டா நல்லா திருப்தியா சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும்.
இட்லி தோசை மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இட்லி தோசையே கொடுத்து டம்ப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் குழந்தையிலேருந்தே பழக்கப்படுத்துங்க குழந்தைங்கள.
எங்க சுதா அதனாலதான் பாருங்க எவ்வளவு ஃபிட்டா இருக்காங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஹெல்த்தியான ஃபுட்டு தான் எடுத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து இப்ப நான் நிறைய கத்துக்கிட்டு இப்ப நானும் வந்து அதுக்கு மாறிக்கிட்டே இருக்கேங்க.
இன்னைக்கு இந்த ரெசிபி உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்க.
பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும் எல்லாரும்.
கண்டிப்பா சொல்லுங்க. மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Sarasus Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க. அப்புறங்க எங்ககிட்ட கருவேப்பிலை பொடிக்கு எல்லாமே இந்த மாதிரி சம்பா இலை தான் நாங்கள் பார்த்து வாங்குவோம். பார்த்து வாங்கி நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கருவேப்பிலை பொடி நாங்கள் அரைப்போங்க. அப்புறம் நான் ஆஃபீஸ் போனப்போ இந்த மாதிரி கொரியருக்கு எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. எங்களோட எள்ளு பொடி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. என்னென்ன பொடி இருக்குது அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வீடியோலையும் லிஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எல்லாருக்குமே நாங்கள் ரொம்ப சேஃபாக அனுப்பிச்சி விட்ருவோம். அதே மாதிரி முருங்கைக்கீரையும் அப்படி தாங்க. நல்ல இலையாக பூச்சி இல்லாத இலையாக பார்த்து நாங்கள் வாங்கி தாங்க முருங்கைக்கீரை பொடியுமே தயாரிக்கிறோம். இந்த Ragi nuts mix நீங்கள் எங்ககிட்ட ஒரு முறை வாங்கினீங்கன்னா திருப்பி திருப்பி வாங்குவீங்க. Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.